லூக்கா 4ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே கர்த்தருடைய வார்த்தை கொண்டு பதம் பார்க்கும்படியாக வந்து விட்டான். அவன் தான் பிசாசு. அல்லேலூயா. அவர் 40 நாள் உபவாசம் பண்ணிட்டு அவருக்கு பசி உண்டாயிட்டு பிசாசன் சொல்றான், கல்லை அப்பமாக மாற்றும். சோதிக்கிறான், தேவையில சோதிக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவன் வாயில் புறப்படுகிற, எல்லாம் சொல்லுங்க, ஒவ்வொரு பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. ரெண்டாவது சோதனை கொண்டு வரான். அவர் உலகத்தின் ராஜ்யங்களை காண்பிக்கிறான், உலகத்தின் எல்லைகளை காண்பிக்கிறான், மேன்மைகளை காண்பிக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, உன் தேவனாய் கர்த்தர் தான் நான் பணிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு தான் பணிந்து கொண்டு அவர் ஒரு தான் ஆராதனை செய்ய முடியும். இந்த ராஜ்யத்தை நான் பணிந்து கொள்ள முடியாது சொல்லிட்டு ஆண்டவர் ஜெயம் எடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த ரெண்டு சோதனை ஆண்டவர் ஜெயிச்சிட்டாரு. மூணாவது சோதனை கொண்டு வந்துட்டான் பாருங்க. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, கர்த்தா கவனிங்க. மூன்றாவது ஒரு சோதனை என்ன சோதனை? கர்த்தருடைய வார்த்தையிலே ஒரு சோதனை கொண்டு வரான். என்ன சோதனை கொண்டு வரான்? நீங்க தாள குதியும் உங்க பாத கல்லிடாதபடிக்கு தேவ தூதர்கள் தாங்குவார்கள், ஏந்துவார்கள் என்று சங்கீதம் 91 தெளிவாக பிசாசு சொல்றான். பிசாசு அவன் தேவ தூதனா இருந்தவன், அவனுக்கு ஒரு சில வார்த்தைகள் தெரியும். அவன் சொல்றான், ஆண்டவர் என்ன பண்ணல, குதிக்கல. ஆண்டவர் சொல்றாரு, உன் தேவனாய் கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. கர்த்தருடைய வார்த்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளவில்லை என்றால், அது உங்களையும் பதம் பாத்திரம், என்னையும் பதம் பாத்திரம். அன்பா, இதை கேட்டு ஒரு சகோதரி சொன்னாங்க. ஒரு சகோதரி செம்ம சளி பிடிச்சிச்சான். அவங்க ஆவி பிடிக்கிறதுக்காக ஆவி மாத்திரை வாங்கின்னு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு போத்திக்கின்னு அந்த அந்த ஆவி பிடிக்கிற மாத்திரையை கட் பண்ணி போகிறதுக்கு பதிலாக ஆவி பிடிக்கிற மாத்திரை உள்ளே போட்டாங்க சுடுதண்ணியில். இவங்களுக்கு ஒரு வசனம் ஞாபகம் வந்துச்சான். நெருப்பு மேலே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நெருப்புக்குள்ளே போனாலும் அவங்களுக்கு ஒன்றுமே நடக்கலையே, இந்த சுடுதண்ணில கை விட்டாலும் ஒன்றையும் நடக்காது. ஆண்டவர் நாம் பரிச்சு பார்க்கக்கூடாது, கர்த்தருடைய வார்த்தையை பரிச்சு பார்க்கக்கூடாது. ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தையை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கை ஜெயமாக முடியும். அல்லேலூயா. இல்லை என்றால் அதில் வேதனையுமே முடியும் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் நான் சொல்லுகிறேன், நான் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அது உங்களுக்கு பிரயோஜனமானதாக இருக்கும். அது உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மாற்றதாக இருக்கும். ஒரு வாரம், ஒரு மாதம் முழுவதும், அதாவது என் காரில் பார்த்தீங்கன்னா 10,000 கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி கார் சர்வீஸ் விடுவேன். 5000 கிலோமீட்டர் வரும்போதே ஐயா நீலாங்கன் கால் பண்ணுவாங்க, sir service sir service sir.
ஏங்க இன்னும் 10,000 கிலோமீட்டர் ஓடலைங்க சொல்லுவேன். காரு போயிட்டு சர்வீஸ் போயிட்டு வந்தவொடனே எப்படி தான் இருக்கும்? புது கார் இருக்கிற மாதிரியா இருக்கும். பைக் அப்படி தான். சர்வீஸ் விட்டு வந்தோன்னா கிளச் பிளேட் என்ன பண்ணுவான்? சரி பண்ணுவான், பிரேக்கை சரி பண்ணுவான், கழுவி கொடுப்பான், ஆயில் சேஞ்ச் பண்ணுவான். அவ்வளோ ஓட்டத்துக்கு அருமையாக இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில் கூட நம்ம வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கடிகள், தேவைகள், அநேக மனிதர்களை கண்டு சோர்ந்து போயிட்டு தோண்டு போயிட்டு போல்டு கைண்டு ஆயில் இல்லாமல் வறண்டு போய் சபைக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களை ஆவியானதாமே உங்களை சர்வீஸ் பண்ணி அனுப்புவாராக, உங்களை புதுப்பித்து அனுப்புவாராக, மீண்டும் உற்சாகம் பண்ணி அனுப்புவாராக, புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்து அனுப்புவாராக. அதுக்கு தான் நம்ம சபைக்கு வரோம். ஏதோ நான் சபைக்கு வரேங்க, ஏதோ நான் ஆசான் பெற்றுக்கொண்டுங்க, ஏன்னா போகலாம் பாஸ்டர் கால் பண்ணி கேட்பாருங்க. கிடையாதுங்க. உங்களை சர்வீஸ் பண்ணும்படியாக, உங்களை புதுப்பிக்கும்படியாக, கர்த்தருடைய வார்த்தை மூலியமாக உங்களுடைய எண்ணத்தையும் யோசனைகளை மாற்றி உங்களால் இயலாத முடியாத காரியத்தை உங்களால் முடியும் என்று ஆண்டு வார்த்தை கொண்டு கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும், கையை பிடிச்சி சொல்லாதீங்க, ஸ்ட்ரெயிட்டாக சொல்லுங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அல்லேலூயா.